வணக்கம். இசைஞானி இளையராஜாவுடைய 50 ஆண்டு கால இசை சேவையை பாராட்டி கூடுதலா அவர் சிம்பனி இசையமைச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் சேர்த்து தமிழ்நாடு அரசாங்கம் சார்பா அவருக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விழா எடுக்கிறாங்க. முதல்ல தமிழ்நாடு அரசுக்கு நன்றிகள். இசைஞானி இளையராஜா அவருடைய பெருமைகளுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு சுருக்கமான காணொலி இந்த காணொலி. அதோட சேர்த்து இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னா, வாரியார் சுவாமிகள் ஒரு கதை சொல்லியிருப்பார். அதாவது பழனி கோயிலுக்கு ஒரு நிலக்கிழார் வேண்டிக்கிட்டார். அதாவது பெரிய தோப்பு, வாழைத்தோப்பு, அதுல முதல் தார் இருக்கு இல்லையா, அந்த தாரை வந்து பழனி கோயிலுக்கு அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாரு. இப்ப கூட நிறைய அந்த வாழைத்தோப்பு வச்சிருக்கவங்க முதல் தாரை தன்னுடைய குலதெய்வத்துக்கோ அல்லது ஊர் சாமிக்கோ தான் படையலுக்கு அனுப்பி விடுவாங்க. அந்த வகையில அந்த வாழைத்தாறு நல்லா பழுத்துருச்சு, பெரிய தாறு குலை தள்ளி இருக்கு. நல்லா பழுத்த முழு தாரையும் இன்னைக்கு மாதிரி கார் அதெல்லாம் கிடையாது, தன்னுடைய வேலை பார்த்த ஒரு தொழிலாளி கிட்ட கூப்பிட்டு இந்த வாழைத்தாரை கொண்டு போய் பழனி கோயிலுக்கு கொடுத்துட்டு மறக்காம ரசீது வாங்கிட்டு வா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த நிலக்கிழார் அனுப்பி விடுறாரு. அந்த வாழைத்தாரை தூக்கிட்டு அந்த தொழிலாளி தோல்ல வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கான். ஆனா பசி, சரியான பசி. அந்த தொழிலாளி கிட்ட பணத்தை கொடுத்து விட்ட அந்த நிலக்கிழாரு கொஞ்சம் ஒன்று சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்துருந்தா அவன் சாப்பிட்டு போயிருப்பான். பசி தாங்க முடியல. ஆனா தோல்ல இருக்கிறது முருகப்பெருமானுக்கு கொடுத்த நெய்வேத்தியத்துக்கு கொடுத்த தாறு. ஆனா பசி தாங்க முடியல. ஒரு அளவுக்கு மேல முருகப்பெருமான் எதிர்த்தாப்புல இருக்கும்போது சேலையை முன்னாடி கூப்பிட்டு மலையை பார்த்து ஒரு மன்னிப்பு கேட்ட, முருகா என்னை மன்னிச்சிரு, பசி தாங்க முடியல அப்படின்ட்டு ஒரு 4 பழத்தை எடுத்து உரிச்சு சாப்பிட்டுட்டு நேரா போயிட்டான். அங்க போயிட்டு அந்த கோயில் தர்மகர்த்தா அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த இருக்கு பழம் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அவர் ரொம்ப சாமர்த்தியசாலி. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா மொத்த பழத்தையும் எண்ணிட்டார். இவர் ஒரு 110 பழம் இருந்திருக்கும் அப்படின்னா 4 பழம் சாப்பிட்டான், அது போக மீதி 106 பழம் கிடைக்க பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசீதை போட்டு அந்த தர்மகர்த்தா கொடுத்துட்டாரு. நம்மாலு எழுத படிக்க தெரியாத ஆளு டப்புன்னு என்ன பண்ணிட்டாரு, மடிச்சு கொண்டு வந்துட்டு நிலக்கிழார்ட்ட கொடுக்குறாரு. அந்த ஆண்டை கிட்ட பார்த்துட்டு எங்கடா மீதி 4 பழம் அப்படின்னு கேட்கிறாரு. அனம்மாள் பார்த்துட்டு இல்லையா பசிச்சு சாப்பிட்டேன் அப்படின்னா, ஏண்டா கடவுளுக்கு கொடுத்த பழத்தை நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு. சரி அடியை வாங்கிட்டு போயிட்டான், வேற வழி இல்லை. அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருந்தா நம்மால் கேஸை போட்டு விட்டுறான்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டான். போனா ராத்திரி முருகப்பெருமான் நிலக்கிழாருடைய கனவுல போயிருக்காரு. கனவுக்கு போயிருக்காருன்னு கேட்கக்கூடாது, ஒரு சில பேர் கனவுல போவாங்க. முருகப்பெருமான் போயிட்டு ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. எப்பா நீ என்னுடைய பக்தன்கிறத புரிஞ்சுக்கிட்டேன், போகும்போது போற வழியில அவன் ஏழை, அவனுக்கு சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்து அனுப்பியிருக்கணும், அவனுக்கு அனுப்பாம விட்டுட்டேன் அப்படின்ட்டு கூடுதலா ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. நீ எனக்கு கொடுத்து அனுப்பிய அந்த 4 பழங்களும் மிக சுவையாக இருந்ததுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. டப்புன்னு அந்த நிலக்கிழார் வாரி சொல்லிட்டு எழுந்துச்சிட்டாரு. எழுந்துச்சு நினைச்சிருக்காரு, ஐயோ இந்த 4 பழத்துக்கு தானடா நம்ம அவனை அடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பார்த்திருக்காரு. அப்பதான் அவர் நினைச்சிருக்காரு, நம்ம இவன் சாப்பிட்ட அந்த 4 பழம் மட்டும்தான் வந்து கடவுளுக்கு போய் சேர்ந்திருக்கு, மீதி 106 பழம் தர்மகத்தா பக்கம் போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காரு. இப்ப இந்த கதையில என்ன தெரியுது, எதுக்கு நான் இந்த கதையை சொன்னேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த பொதுவா வந்துட்டு ஏழைகளுக்கு செய்யக்கூடிய உதவி தான் கடவுளுக்கு செய்யக்கூடிய உதவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க கோயில்ல போய் எவ்வளவு போட்டாலும் அது ஏழைகளுக்கு போகுமா, சேர வேண்டியவங்களுக்கு சேருமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பந்தி இருக்கு இல்லையா, பந்தியில பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு போடுறதை விட ஏழைகளுக்கு போடுற அந்த உணவு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இதையெல்லாம் நான் சுத்தி வர்றேன் அப்படின்னா, இசைஞானி இளையராஜா சமீபத்தில் 2 நாளா ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஏறத்தாழ 8 கோடி பெருமானம் உள்ள நகைகள், வைர நகை, வைர நெக்லஸ், கிரீடம், அதோட ஒரு தங்க வாள், இதெல்லாம் சேர்த்து கொல்லூர்ல இருக்கக்கூடிய, அதாவது கர்நாடகாவில் கொல்லூர்ல இருக்கக்கூடிய மூகாம்பிகை கோயிலுக்கு கொண்டு போய் காணிக்கையா செலுத்தியிருக்கார். இத ஏழை எளியவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு 1 லட்சம் ரூபான்னு பிரிச்சு கொடுத்திருந்தா கூட ஒரு 100, ஒரு 800 குடும்பங்களுக்கு கொடுத்துருக்கலாம். சரி, நம்ம அதை சொல்லிக்கிட்டு அவர் பணமாச்சு, அவர் உழைச்ச பணம், அவர் கொடுக்குறாரு சாமிக்கு, ஏன் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது, அது வேற. அந்த 8 கோடி பெருமானம் உள்ளது யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தாய் மூகாம்பிக்கு தான் வெளிச்சம், நம்ம இசைஞானி இளையராஜாவுக்கு வெளிச்சம்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நம்ம ஆள் கிடையாது. இருந்தாலும் மனசுல பட்டதை சொன்னா சரி விட்டுருங்க. இப்ப இசைஞானி இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் நான் பல காணொலிகளில் பேசியிருக்கேங்க. அவருடைய இசையை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள்லயே ரொம்ப ரொம்ப மாறுபட்ட இசையமைப்பாளர் அவர். எல்லாருமே பாட்டு தான் போடுறாங்க. இவருக்கு என்ன அப்படி கூடுதல் அப்படின்னு நீங்க பல பேர் கேட்கலாம். ஏன்ட்ட நேரடியாகவே பல பேர் சண்டை போட்டுருக்காங்க. அவர் மட்டும் என்ன, நீ எதுக்கு அவருக்கு இவ்வளவு பேசுற அப்படின்னு. நான் பேசலன்னா யாரோ ஒருத்தர் இசை குறித்து பேசத்தான் போறாங்க. அதுலையும் குறிப்பா தமிழ்நாடு அரசாங்கம் அவருக்கு பெரிய கௌரவப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இசைஞானி இளையராஜாவுக்கு ஒரு 10 ஆஸ்கர் கிடைச்சிருக்கலாம். ஆஸ்கர் அப்படிங்கிறது இப்பெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வாங்குறதுங்கிறாங்க. கொடுக்கறதுக்கும் வாங்குறதுக்கும் ஏகப்பட்ட வேறுபாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ஆஸ்கருங்கிறது ஆஸ்கருக்கு உட்பட்ட ஒரு கலைஞனா இசைஞானி இளையராஜா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஆஸ்கருங்கிறது திட்டமிடப்படுறது. ஆனா இசைஞானி இளையராஜாவோட இசை கட்டுக்கடங்காத பொங்கி பிரவாகம் எடுக்கக்கூடிய இசை. ஒரு சிமிழுக்குள்ள இசைஞானி இளையராஜாவை அடைக்கிற முடியுமா அப்படின்னா கண்டிப்பா அடைக்கிற முடியாதுங்க. ஒரு நுண்ணுணர்வு சார்ந்த விஷயங்களை அவருடைய இசை வந்து காதல், சோகம், கோபம், ரௌத்ரம், அதே மாதிரி ஒரு அண்ணன் தம்பி உறவு, இயற்கையை பாடுறது, இதெல்லாம் எல்லா இசையமைப்பாளரும் பண்ணியிருப்பாங்க. அப்ப ராஜா எங்க ஜெயிக்கிறார் அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. எங்க ஜெயிக்கிறார் அப்படின்னா உணர்வுக்குள்ள சார்ந்த ஒரு நுண்ணுணர்வு இருக்குல்ல, அந்த நுண்ணுணர்வை இசைஞானி இளையராஜா ரொம்ப அழகா கொத்து பண்ணியிருப்பார்.
இதுதான் இதுவரைக்கும் பெரும்பாலான இசையமைப்பாளர்களுக்கு கைவரப்படாத ஒரு விஷயம் அப்படின்னா என்ன, இதுதான் அப்படிம்பாங்க. இதுல இன்னொரு விஷயம் தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல ஒரு விழா நடக்குது. இந்த விழாவில் முக்கியமா 50 ஆண்டுகளை தொடக்கூடிய ரஜினிகாந்த் கலந்துக்கிறாரு. அதே மாதிரி 50 ஆண்டை தாண்டி 70 ஆண்டு தொடக்கூடிய கமல்ஹாசன் கலந்துக்கிறாரு. இந்த விழா வந்து ஒரு முத்தாய்ப்பான விழாவா இருக்கும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் அரசு பேருந்துகள்ல வெளிப்பக்கத்துல இசைஞானி இளையராஜா ஹார்மோனியத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஸ்டில்லையும் போட்டு விளம்பரப்படுத்தியிருக்காங்க. என்னன்னா, அவர் ஏற்கனவே எல்லா பேருந்துகள்லையும் அவர் இல்லாத பேருந்து இருக்காது. இன்ஜின் இல்லாத பேருந்து இருக்க முடியும், வீல் இல்லாத பேருந்து இருக்க முடியும், சீட் இல்லாத பேருந்து இருக்க முடியும். ஆனா இளையராஜா இல்லாத பேருந்துகள் இருக்காது. ஒருவேளை அந்த பேருந்துகள்ல அங்க நீங்க ஒரு டேப் ரெக்கார்டர் எதுவுமே இல்லை அப்படின்னா, நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஹெட்போன் போட்டு 40 பேர்ல 10 பேர் அதை ஒரு பாட்டை கேட்டுட்டு போவாங்க. அப்ப பேருந்துகளுக்கு உள்ள பயணப்பட்ட இசைஞான இளையராஜா பேருந்துக்கு வெளியிலையும் பயணப்படுறாரு. இது கூடுதலா ஒரு அரசு கொடுத்திருக்கக்கூடிய அங்கீகாரம். ஒரு கலைஞனுக்கு ஒரு அரசாங்க அங்கீகாரம் கொடுக்கறது என்ன தெரியுமாங்க, மேலும் அந்த கலைஞனை இன்னும் வந்து உத்வேகத்தோட செயல்படக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு ஏற்பாடா தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. இன்னொன்னு, இசைஞான இளையராஜா இந்த இதுக்குள்ள சிம்பனியும் மக்களுக்கு வாசிச்சு காட்ட போறாரு. அவருக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் வர முடியுமான்னு தெரியல, ஒரு அப்பாவித்தனமா தான் பேசுறாரு. எல்லாரும் வர முடியுமான்னு தெரியல, ஆனா வாங்க, முடிஞ்ச வரைக்கும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏற்கனவே அவர் சொன்னார், லண்டன்ல போய் மக்களுக்கு அங்க வாசிச்சு காட்டுறத ஏன் மக்களுக்கு இங்க வாசிச்சு காட்டுறதுல எனக்கு அளப்பரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருடைய இசையில நுணுக்கங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேசலாம். நம்ம தனியாக ஒரு புத்தகமா கொண்டு வர இருக்கோம். இப்போ எவ்வளவுன்னா, முதல்ல அவர் முறிச்ச ஏற்பாடுகள் இருக்கு இல்லையா, முதல்ல என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா, இசைக்குள்ள ஒரு இலக்கணம் வச்சிருப்பாங்க. நீங்க வந்து கரெக்டா கட்டோட வர தனநானா தனநானா தனனா தனனா தன அப்படி முடியும்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, மரபு சார்ந்து மரபு கவிதைன்னு சொல்லுவாங்க, புது கவிதைன்னு சொல்லுவாங்க. புது கவிதை வடிவத்துக்கு முதல்ல மெட்டை உடைச்சார். சம்பந்தம் இல்லாம போய் சம்பந்தம் இல்லாம வந்து முடியும். நான் முதல் முதல்ல கீபோர்டு கத்துக்க போகையில கூட எங்க மாஸ்டர் கேட்டார், அந்த ஆளு என்ன இசையமைக்கிறார் அப்படின்னு. எனக்கு அப்ப எதுவுமே தெரியாது. அவர் கணக்கெல்லாம் போட்டு சொன்னாரு, இந்த பிரேம்குள்ள அடங்குதான்னு கேட்டார். சார் எனக்கெல்லாம் தெரியாது, அந்த இசையை நான் ரசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பழங்கால மனிதர். அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இது அடங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா இசைஞானி இளையராஜா புதுக்கவிதை வடிவத்துக்கு மெட்ட முதல்ல உடைச்சாருங்க. இன்னொன்னு அவர் செஞ்ச பல விஷயங்கள் என்ன தெரியுமா, ஒரு இசைக்குள்ள அமைதி வந்து ஒரு மிகப்பெரிய இசையை நிரூபிச்சு விடவர். நீ பாத்தீங்கன்னா ரெண்டு இடைசை வருது இல்ல, ரெண்டு இடைசைக்குள்ள ஏதாவது ஒரு இடைசை ஆரம்பிக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு அமைதி இருக்கும். இந்த அமைதியை நீங்க ரசிப்பீங்க. இந்த அமைதி முடிஞ்சு மறுபடியும் இசை பிரவாகம் எடுக்கையில உங்களுக்கு வேற ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இடத்தை உங்களுக்கு உணர வைப்பாரு. இன்னொன்னு, இடைசைக்குள்ள அவர் பண்ண ஜாலங்கள் இருக்குல்ல, எல்லாருமே இடைசைக்குள்ள இசைக்கருவிகளை தாங்க பயன்படுத்துவார். இவர் பல இடங்கள்ல என்ன பண்ணுவார் அப்படின்னா, குரல்களை இசைக்கருவியா பயன்படுத்துவார். சரி, இது ஒண்ணு இருக்கா, இன்னொன்னு இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க இடையிசைக்குள்ள பல பாடல்களை கவனிச்சு பாத்தீங்கன்னா இசைக்கருவி தான் வரணுமானாங்க, ஒரு தாலாட்ட சம்பந்தம் இல்லாம போட்டிருப்பார்.
இந்த தாலாட்டு இந்த மனுஷன் எதுக்குடா போட்டிருக்காரு அப்படின்னா, முதல்ல உங்க மனசை மடைமாற்றி, ஒரு பாட்டுக்குள்ள இவ்வளவு உணர்வுகள்னா டக்குன்னு மடைமாற்றி போய்கிட்டு இருப்பீங்க. திரும்பி பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடைசிக்குள்ள ஒரு சலவை தொழிலாளி துணி துவைக்கிற ஓசையை பாட்டோட சேர்த்து அதை கொண்டு வந்திருப்பார். இன்னொரு இடத்துல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அதே இசைக்குள்ள ஒரு கடல்ல வந்து ஒரு கடலோடி வந்து பாடுற பாட்டை கொண்டு வந்திருப்பார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியோட்டி ஒரு இடத்துல கொண்டு போறது மாதிரி அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு பார்வைக்குள்ள இசையை நமக்குள்ள ஒரு பக்கம் கடத்திக்கிட்டு போயிருப்பாரு. இப்படி பார்த்தீங்கன்னா அவரு, இது நான் சொல்ற ஒரு நுட்பத்தை சொல்றேன், இது மாதிரி பல நுட்பங்கள். காமத்துக்கான பாடல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வித்தியாசமான பாடல்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவிலேயே காமத்துக்கான நுண்ணுணர்வுகளை ரொம்ப அழகோட வித்தியாச வித்தியாசமா சொன்னது இசைஞான இளையராஜா தான். அதை நீங்க பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மரபு சார்ந்த பாடல்களா, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் இசை இருக்குல்ல, மக்கள் இசையில குறிப்பா இங்க கிராமிய இசை ஆகட்டும், அதே மாதிரி நீங்க செவ்வியல் இசையா சொல்லக்கூடிய கர்நாடக இசையாகட்டும், அதே மாதிரி வெஸ்டர்ன் சொல்லக்கூடிய இசையாகட்டும், எல்லாத்தையும் பரிச்சாத்த முயற்சியில ஒன்னொன்னையும் கலந்து தனித்தனியா பண்ணி பார்த்தவர். அதே மாதிரி நீங்க உரிமையை வெஸ்டர்னுக்கு வாசிச்சு பயன்படுத்தி இருப்பாரு. அதே மாதிரி நீங்க வெஸ்டர்ன் இசைக்கருவியான கிட்டாரை சாதாரண கிராமியத்துக்கு வாசிச்சு பண்ணியிருப்பாரு. இன்னொன்னு சொல்றேனே, இசைஞான இளையராஜாவே திரும்ப பண்ண முடியாத ஒரு சில பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்களை அவரை தவிர வேற யாரும் பண்ணதில்லை, அவருமே ஒரு பாட்டு தான் பண்ணியிருப்பார். அதுல ஒரு பாட்டு சொல்லலாம் அப்படின்னா சகலகலாவல வல்ல வரக்கூடிய இளமை இதோ இதோ, அதே மாதிரி வேற ஒரு பாட்டு அவர் பண்ணல. அதே மாதிரி ஆட்டமா தேரோட்டமா அப்படிங்கிற பாட்டு, அதே மாதிரி இன்னொரு பாட்டு அவர் வேற இடத்துல பண்ணல. அதே மாதிரி தளபதியில வரக்கூடிய காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை, அது மாதிரி இன்னொரு பாட்டு அவர் பண்ணல. அதே மாதிரி பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அதே மாதிரி இன்னொரு பாட்டு, அது மாதிரி இன்னொரு பாட்டு அவர் பண்ணல. இது மாதிரி அவரே திரும்ப பண்ண முடியாத பாட்டு அப்படின்னு ஏறத்தாழ ஒரு 100 பாட்டு சொல்ல முடியும். அந்த பேட்டர்ன்ல ஒரே பாட்டு மட்டும்தான் பண்ணி வச்சிருப்பாரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் இதுல பேசுறது கடல். அவருடைய 50 ஆண்டுல 70 ஆண்டு கால இசை சாம்ராஜ்யத்துக்குள்ள ஒரு 5 நிமிஷத்துல அடைக்கிற முடியுமா அப்படின்னா அடைக்கிற முடியாது அப்படிங்கிறதா நம்மளுடைய இது. அதே மாதிரி பின்னணி இசையில அவர் பண்ண ஜாலங்கள் இருக்குல்ல, இவ்வளவு விஷயங்களை சொல்லலாம். அவர் ஆனா ஒரு என்னன்னா அந்த 5 பாட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னா 5 பாட்டுல ஒரு பாட்டை அந்த படத்துக்கான தீமா எடுத்துக்குவார். எடுத்துக்கிட்டு எங்கெங்க எல்லாம் நிரப்ப முடியுமோ அந்த பாட்டை புல்லாங்குழல் இல்லையா, கிட்டார் இல்லையா, ஏதாவது ஒண்ணுல நிரப்பி இந்த படத்தையே நமக்கு முழுசா நினைவூட்டிடுவார். அப்ப எடுத்துக்கிட்ட இடத்துல இருந்து இன்னி பிசகாம அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது இது ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. இவர் வந்த பிறகுதான் டைட்டில் சாங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி இசை அப்படிங்கிறது ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு. இவர் வந்த பிறகுதான் பல விஷயங்கள் நடந்துச்சு. இங்க குறிப்பா ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா ஒரு கேசட் வந்துச்சு இல்லையா, இந்த கேசட்லயோ அதுக்கு முன்னாடி வந்து எல்பி ரெக்கார்ட்லயோ இல்ல சிடிலையோ பாத்தீங்கன்னா அவர் உட்கார்ந்து அப்படி பெருசா அவர் தலையை மட்டும் போட்டு ராகதேவன் இளையராஜாவின் இசை மழையில்னு போடுவாங்க.
அதே மாதிரி ஆரம்பத்துல டைட்டிலுக்கு முன்னாடி நன்றி போடுவாங்க தெரியுமா? இந்த நன்றியில இசைஞானி இளையராஜாவுடைய கோட்டோவியத்தை போட்டு நன்றி ராகதேவன் இளையராஜா அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதே மாதிரி இவர் ஒரு பாட்டு டைட்டில்ல பாடிட்டார் அப்படின்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு இசையமைப்பாளருக்கு அவர் பேர்லயே பாடல்கள் வந்து ஏறத்தாழ ஒரு 50 பாடல்கள் வந்தது இந்திய சினிமாவிலே இசைஞானி இளையராஜாவுக்கு தான் இருக்கும். இப்படி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா குறித்து அவரை சுத்தி பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு வெள்ளந்தியான மனிதர் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். என்ன அப்படின்னா இந்த மனசுக்குள்ள நினைச்சதை மறைச்சு வச்சுக்கிட்டு பேச்சுல ஒண்ணு மனசுல ஒண்ணு இருக்கிறது ஒரு சில பேர். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா படக்குன்னு என்ன தெரியுதோ என்ன அன்ப என்ன தோணுதோ அது யாரா இருந்தாலும் பேசிட்டு வந்துடுறாரு. அதனால என்ன பின் விளைவு என்ன நடக்காத பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னொன்னு, ஒரு அசலான கலைஞன் அப்படி போலியா தன்னை மறைச்சு வச்சுக்கணுங்கிற எந்த அவசியம் கிடையாதுங்க. அசலான கலைஞனை பொறுத்த வரைக்கும் அடுத்தவன் தயவுல வாழணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மகா கலைஞன் இசைஞானி இளையராஜா. அவர் வாழக்கூடிய இந்த காலத்துல நாமெல்லாம் வாழ்றோம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்ச பெருமை அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அவரை பத்தி பேசினா அவ்வளவு விஷயங்கள் பேசலாம். அவரை பத்தின ஒரு தொகுப்பு விரைவில் புத்தகமாகவும் கொண்டு வர இருக்கிறேன். அந்த வகையில இசைஞானி இளையராஜாவுடைய இந்த 50 ஆண்டுகள் அந்த காலம் அப்படிங்கிறது பொன்னான காலம். அவர் இன்னும் பல ஆண்டுகள் இருந்து இன்னொரு 50 ஆண்டுகள் இருந்து தமிழ் இசைக்கு சேவை செய்வார் அப்படின்னு நம்ம நம்புறோம். நன்றி, வணக்கம்.